கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல ஒரு உங்களோட பர்சனல் லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உங்களோட ஃபேமிலி கூட நல்ல பாண்டிங் இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஏதாவது ஒரு இந்த இது வந்து எனக்கு இந்த ஆசை, இவ்வளோ ஆசை இருக்குது, இதெல்லாம் வந்து என்னால் நிறைவேற்றவே முடியாதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள், உங்களோட ஆசைகள் எல்லாம் வந்து நிறைவேற்றப்படும். அதே மாதிரி இது இந்த கம்ப்ளீட் இந்த வீக்கே வந்து உங்களை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய டைமாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை வந்து ரிஜுவனேட் பண்ணிக்குவீங்க. நீங்கள் உங்களை வந்து ரொம்ப மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரெஷ் ஆக்கிக்குவீங்க. உங்களோட உடம்பு ரீதியாக வந்து ஹெல்த்தியாக இருப்பீங்க. இந்த ஒரு ஹாப்பினஸ் வந்து நெக்ஸ்ட் வாரம்லாம் வந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு உங்களை வந்து நல்ல க்ரோத் கொடுக்கும். ஸோ இது உங்கள் டோட்டலாக உங்களோட டைம், உங்களோட மனசு, உங்களோட உடம்பு, நீங்கள் அவ்வளோதான். இது வந்து ஹாப்பியாக இருக்கக்கூடிய டைம் இந்த ஹோல் வீக். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 666. கமெண்ட் செக்ஷனில் 666 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.